நிலவாழ் விலங்குகளில் யானை நிலவாழ் விலங்குகளில் மிகப்பெரிய உயிரினம் யானை. யானைகளினுடைய இருப்பிடம் அடர்ந்த வனப்பகுதிகள். உலகில் இரண்டு வகையான யானைகள் காணப்படுகிறது. ஏன் மூன்று வகையான யானைகளும் கூட காணப்படுகிறது. ஆப்பிரிக்காவில் பார்த்தீர்களானால் ஆப்பிரிக்க யானை, அதற்கு காதுகள் மிக பெரியதாக இருக்கும், தந்தங்கள் மிக பெரியதாக இருக்கும். மற்றும் இந்திய யானைகளை விட பருத்த உடல் அமைப்பை கொண்டதாக இருக்கும். எளிதாக அதனை அடக்கிவிட முடியாது, முரட்டுத்தனம் உடையது. ஆப்பிரிக்க காடுகளில் பல ஆயிரக்கணக்கான யானை வகைகள் காணப்படுகிறது. அதே போல் ஆசிய வகை யானைகள், ஆசிய வகை யானைகள் காது மடல் ஆப்பிரிக்க யானையை விட சற்று சிறியதாக இருக்கும். ஆண் யானைகளுக்கு தந்தங்கள் இருக்கும், பெண் யானைகளுக்கு தந்தம் இருக்காது. ஆனால் ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் பெண் இரண்டு யானைகளுக்குமே தந்தங்கள் உண்டு. இந்த யானைகள் மிகவும் அறிவு கூர்மையுடையது. ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய செயல்களை கூர்ந்து கவனிக்கக்கூடியது. அதே போல் காடுகளில் மிக வலுவான மரங்களை இழுக்கவும் தூக்கவும் பயன்படக்கூடியது யானை வகைகள். இந்தியாவில் பல்வேறு மிருக காட்சி சாலைகளிலும் மற்ற சுற்றுலா மையங்களிலும் யானை சவாரியானது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இந்தியாவில் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பார்த்தோமானால் அந்த முண்டன்துறை போன்ற இடங்களிலும், குஜராத் பகுதியில் உள்ள கிர்காடுகளிலும், கல்கத்தா போன்ற இடத்துல வன உயிரின இடங்களிலும் யானைகள் மீது சவாரி செய்து காடுகளில் இயற்கையாக வாழ்கின்ற புலி, சிங்கம், யானை, கரடி, மான் போன்ற உயிரினங்களை மக்கள் பார்த்து கண்டுகளிக்கின்றனர். இந்த யானைகள் சராசரியாக 3.5 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. அதே போல் நன்கு நீந்தக்கூடியது. செங்குத்தான மலைப்பகுதிகளிலும் செங்குத்தான மலைப்பகுதி மற்றும் பள்ளமான பகுதிகளில் சர்வ சாதாரணமாக ஏறவும் இறங்கவும் கூடிய ஒரு அமைப்பை பெற்றிருக்கிறது. இந்த யானைகளில் இன்றைய உலகில் கோவில்களில் தெய்வமாக வழிபட்டு மக்கள் வணங்குகின்றனர்.
இந்திய அரசும் உயிரினங்களை பாதுகாக்கும் வண்ணம் தற்போது மிருகக்காட்சி சாலைகளில் கூட இவைகளுக்கு துன்புறுத்தக்கூடாது என்று எண்ணி யானைகளை பாதுகாக்கக்கூடாது என்ற ஒரு புதிய சட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆக யானைகள் இந்தியாவினுடைய மிகப்பெரிய சொத்து. காடுகள் உருவாக யானைகள் மிக முக்கிய காரணம். ஒரு நாளைக்கு 250 கிலோ எடையுள்ள பசுந்தாள் உணவுகளை உண்ணக்கூடியது யானை. அதோடு மட்டுமல்ல, காடுகள் உருவாவதற்கு யானைகள் மிக முக்கிய காரணம். யானைகள் இல்லையேல் காடு இல்லை, காடுகள் இல்லையேல் யானை இல்லை. காரணம், இன்றைக்கு காடுகளில் பல்லாயிரக்கணக்கான விதைகளை விதைக்கக்கூடிய ஒரு விவசாயி போன்ற ஒரு உயிரினமாக இருக்கக்கூடியது யானைகள் மட்டுமே. தினந்தோறும் 50 முதல் 70 கிலோமீட்டர் தூரத்திற்கு இவை கடந்து சென்று தங்களுடைய உணவை தேடுகின்றன. கூட்டமாக செல்லக்கூடியவை. இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்துவது அந்த கூட்டத்தினுடைய வயதான பெண் யானை தான். இந்த யானைகளுக்கு இன்னொரு மிக முக்கியமான ஒரு விசித்திரமான அபூர்வமான ஒரு செய்தி என்னவென்றால், வறண்ட காலங்களிலும் நீர்நிலைகள் எங்கு இருக்கிறது என்பதை அறிந்து தங்களுக்கு தேவையான நீரை தாங்களே என்ன செய்கின்றன, கண்டுபிடித்து தாங்கள் என்ன செய்கின்றன, கூட்டத்தோடு சென்று குடிக்கின்றன. அந்த அளவுக்கு யானைகள் அறிவு கூர்மை உடையவை, புத்திசாலித்தனம் மிக்கவை, மனிதர்கள் சொல்லக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவை. பழகினால் குழந்தை போல பழகுவதற்கு ஏற்ற ஒரு உயிரினமாக யானைகள் கருதப்படுகிறது. யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்பது யானையினுடைய பொன்மொழியாக தெரிகிறது. நன்றி, வணக்கம்.